கொஞ்சம் இருங்க மகாராஜா. மகாராஜா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். தயவு செஞ்சு கேளுங்க மகாராஜா, இல்லைன்னா பெரிய அசம்பாவிதம் நடந்துரும். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் மகாராஜா, தயவு செஞ்சு நான் சொல்ல வரத கேளுங்க.
சொல்லு, என்ன சொல்ல போற?
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மகாராஜா. இவ்ளோ பெரிய முக்கியமான விஷயத்தை பத்தி மகாகுரு ராஜபுரோகிதர் தாத்தாச்சாரியார் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? ஏன்னா அவருக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்ல. சொல்லுங்க ராஜகுரு.
என்ன சொல்றது?
அதான் இந்த நேரத்துல எனக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே மரண தண்டனை கொடுக்க கூடாதுங்கிற விஷயத்த.
ஏன் கொடுக்க முடியாது?
குருதேவா, என்னையே திருப்பி கேக்குறீங்க? நீங்க இந்த நாட்டிலேயே பெரிய ஞானி, பண்டிதர், சாஸ்திர சம்பிரதாயம் தெரிஞ்சவரு. உங்களுக்கு இத பத்தி நிச்சயம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
எதை பத்தி தெரியணுங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியணும்ல.
என்ன குருதேவா, நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல தான் ராகுவும் சனியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே சுத்துவாங்க. அவங்க பார்வையால உருவாகிற அற்புத சக்தி வெளியே வர நேரத்தை தான் சாஸ்திரத்துல ராவுகால நேரம்னு சொல்லுவாங்க. கேட்டுக்கோங்க மகாராஜா, அந்த நேரத்துல யார் உயிரையாவது எடுத்தோம்னா அது பாதகமாயிடும், மகா பாதகம்.
இந்த பண்டித உண்மையை தான் சொல்றான குருஜி.
போயும் போயும் இவனை கேக்குறியே. இந்த கிழவனுக்கு சாஸ்திரமும் தெரியாது, சம்பிரதாயமும் தெரியாது. என் நேரமும் அந்த சௌதாமினியோட முந்தானையை பிடிச்சி சுத்த சொன்னா நல்லா சுத்துவான்.
சொல்லுங்க குருதேவா, மகாராஜாக்கு சொல்லுங்க. இந்த ராவு காலத்துல எனக்கு மரண தண்டனை கொடுத்தா என்ன ஆகும்னு சொல்லுங்க.
என்ன ஆகும்?
நடக்க கூடாததெல்லாம் நடக்கும் குருதேவா. கிரகங்களுடைய கெட்ட பார்வையால உருவாகிற சக்தி பயங்கர பிரளயங்களை உண்டாக்கும். அந்த நேரத்துல நாம செய்யற கெட்ட வேலை இன்னும் கெடுதலை உண்டாக்கும். உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே குருதேவா. தெரியாதா?
தெரியும், நல்லாவே தெரியும், எல்லாமே தெரியும்.
கேட்டீங்களா?
ஏன் தெரியாது? நான் மகா பண்டிதன், தெரியாம இருக்குமா?
அப்ப மகாராஜா கிட்ட தெளிவா சொல்லுங்க, இந்த மரண தண்டனையை கொஞ்ச நேரம் தள்ளி வச்சுட்டு ராவுகாலம் முடியற வரைக்கும் பொறுமையா காத்திருக்க சொல்லுங்க. சொல்லுங்க ஆச்சாரியா, சொல்லுங்க.
ஆ ஆ ஆமா மகாராஜா, இந்த பண்டிதன் சொல்றதெல்லாம் சரிதான். சில நேரங்கள்ல இப்படி நடக்கும்னு சாஸ்திரத்துல இருக்கு.
ஆமா மகாராஜா, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் உண்மையான குற்றவாளியா இருந்திருந்தா, சதி செஞ்சு காவல் அதிகாரியை சிக்க வைக்கிறது தான் என்னுடைய உத்தேசமா இருந்திருந்தா, இந்த நேரத்துல நான் இங்க வந்து காவல் அதிகாரியை தூக்குல போடாதீங்கன்னு ஏன் சொல்லுவேன்?
என் உயிரை காப்பாத்திக்க நான் அப்படி செய்யக்கூடாதுல்ல? உங்களை ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிற மகாராஜா, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. அதுக்குள்ள என்னால நான் நிரபராதிங்கிறத நிரூபிக்க முடிஞ்சா, உண்மையான குற்றவாளியை கொண்டு வந்து உங்க கண்ணு முன்னாடி நிறுத்த முடிஞ்சா சரி. அப்படி இல்லைன்னா நீங்க எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன்.
இந்த மணல் கடிகாரத்துல இருக்கிற மணல் கீழே போற வரைக்கும் உனக்கு நேரம் இருக்கு தெனாலி ராமகிருஷ்ணா.
என்ன ஆச்சு பண்டிதரே? காலம் கடந்துகிட்டே போகுது. அந்த திருடனை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து எல்லார் கண்ணு முன்னாடி நிக்க வைக்கிறேன்னு என்கிட்ட சொன்னல, எங்க போயிட்டான் அந்த திருடன்?
எனக்கும் அதுதான் புரியல. இந்நேரம் அவன் இங்க வந்திருக்கணுமே.
வர்றவனா இருந்தா இந்நேரம் வந்திருப்பான். எனக்கு என்னமோ அவன் இங்க வர்ற மாதிரி தெரியல. உன்னை தூக்குல போட போறது நிச்சயம்தான்.
இன்னைக்கு இங்க தூக்குல போட போறது நிச்சயமா மல்லுதேவனதான். அவன் கண்டிப்பா இங்க வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நேரம் முடிஞ்சிடுச்சு மகாராஜா.
நான் உனக்கு கொடுத்த அந்த நேரம் முடிஞ்சு போச்சு. இனி நேரத்தை கடத்தாம அவனை தூக்குல போடுங்க மகாமந்திரியாரே. தண்டனையை நிறைவேத்துங்க.
ஆகட்டும் மகாராஜா. காவலர்களே,
நீதி தேவா, தயாளா, சாம்ராட் சக்கரவர்த்தியே, இந்த அற்பனோட கடைசி ஆசையை நிறைவேற்றி வைக்க மாட்டீங்களா?
என்ன கடைசி ஆசை மகாராஜா? என்ன பெருசா சொல்லிட போறான்? எப்படியும் நரகத்துக்கு தான் போக போறான். இவனுக்கெல்லாம் கடைசி ஆசையை சொல்றதுக்கு என்ன அருகதை இருக்கு?
இத பாருங்க, நேரத்தை வீணடிக்காம உடனடியா இவனை தூக்குல போட சொல்லி உத்தரவு கொடுங்க.
ஒரு நிமிஷம் குருதேவா, நானும் உங்களை சில கேள்விகள் கேட்கணும். காவல் அதிகாரி குற்றவாளின்னு முதல் முதலா சொன்னது நீங்க தானே?
இல்ல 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 இல்ல, நான் ஒன்னும் சொல்லல. இதோ இவன் தான் சொன்னான்,
ஆனா பண்டிதன் சொன்னதுக்கு நீங்களும் சம்மதிச்சீங்கல்ல?
என்ன சம்மதிக்க வச்சான். ஆமா மகாராஜா, நானே என் வாயால சம்மதிக்கிற மாதிரி இவன் என்ன நல்லாவே குழப்பிட்டான் மகாராஜா. இவன் பேசி பேசி என்ன பயங்கரமா குழப்பிட்டான். அதனாலதான் நானும் சம்மதிச்சேன். ஆமா, காவல் அதிகாரி தான் ராஜ நர்த்தகியோட மூக்குத்திய திருடினான்னு ஒத்துக்கிட்டேன்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மகாராஜா. நம்ம ராஜ புரோகிதர், ஆச்சாரியார், தாத்தாச்சாரியார் போன்ற மிகப்பெரிய பண்டிதர் ஒரு சாதாரண குற்றவாளி பேச்சில் விழுந்துட்டாரா?
இவன் சாதாரண குற்றவாளி இல்ல மகாராஜா. இவன் சாதாரண குற்றவாளி கிடையாது. இந்த மோசமான ஏமாத்துக்கார மனசுல எப்பவுமே யாரை ஏமாத்தலாம், எப்படி ஏமாத்தலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் முகத்தை பாருங்க மகாராஜா, இப்போ அதை தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம எல்லாரையும் எப்படியாவது ஏமாத்தி தூக்கு தண்டனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். மகாராஜா, இப்போ நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, உடனடியா இவனுக்கு தண்டனையை நிறைவேற்றிடுங்க.
தண்டனை கொடுப்பேன் குருவே, இவனுக்கு தண்டனைய கொடுப்பேன். ஆனா இந்த குற்றவாளிக்கு ஏதாவது கடைசி ஆசை இருந்தா தேவராய குடும்பத்தோட நியாய பாரம்பரியப்படி அதை கேட்டு ஒருவேளை முடிஞ்சா அதை நிறைவேற்றி வைக்கிறதோ எங்களோட கடமை. சொல்லு பண்டிதரே, உன்னுடைய கடைசி ஆசை என்ன?
குடுமி பிச்சை போடுங்கன்னு கேட்க வேண்டியது தானே?
அத உயிர் பிச்சைன்னு சொல்லுவாங்க.
குடுமி பிச்சை போட்டா தன்னால உயிர் பிச்சை கிடைச்ச மாதிரி தானே அறிவிக்கிட்ட ராமா.
கொஞ்சம் உன் வாயை மூடு, என்ன யோசிக்க விடுறியா?
கேளு ராமகிருஷ்ணா.
கேக்குறேன் மகாராஜா. கடைசி ஆசை இல்லையா, ஒரே ஒரு தடவை தான் கேட்க முடியும். திடுதிப்புன்னு யோசிக்காம எப்படி கேட்க முடியும்? 2 நிமிஷம் அவகாசம் கொடுங்க, நல்லா யோசிச்சு சொல்லிடுறேன். அடே மல்லு தேவா, எங்க போய் தொலைஞ்ச?
எங்க இருக்கு அந்த சிவப்பு பாறை? ஒருவேளை என் பின்னாடி இருக்கா?
இவன் ஏதோ சதித்திட்டம் போடுறான் மகாராஜா. என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லாரையும் ஏமாத்தி இந்த பிரச்சனையில இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். இவன் நம்ம கண்ணுல மண்ணை தூவிட்டு இங்க இருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கிறான்.
போதும், இதுக்கப்புறமும் உனக்கு நேரம் கொடுக்கறதா இல்ல. இந்த பண்டிதரை உடனடியா தூக்குல தொங்க விடுங்க.
நான் சரியா இலக்க நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போனா மேல சிவப்பு பாறை கண்ணுக்கு தெரியும். அந்த பாறையை உடைச்சு உள்ள போனா அரசாங்க கஜானா தெரியும்.
மல்லு தேவா, மேல வாடா.
கோபண்ணா,
மல்லு தேவா, கோபண்ணா,
இது கஜானா இருக்கிற இடமா தெரியலையே.
மல்லுதேவன்,
இங்க என்ன நடக்குது பண்டிதரே? நீ இங்க எப்படி வந்த? நீ தானே சொன்ன இந்த சுரங்கப்பாதை நேரா அரசாங்க கஜானாக்கு வழி காட்டுதுன்னு. சொல்ல போனா சுரங்கப்பாதையில நீ என் பின்னாடி தானே வந்துகிட்டு இருந்த. எங்க இருக்கு விஜயநகரத்து கஜானா?
சரியான வழியில சேர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்க. பின்னாடி பாரு, இந்த விஜயநகரத்திலே மிகப்பெரிய கஜானா உனக்கு பின்னாடி தான் இருக்கு, பாரு.
மல்லு தேவா,
துரோகம் பண்டிதரே, நீ எனக்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்ட பண்டிதரே.
காவலர்களே,
பாத்தீங்களா மகாராஜா, இவன் தான் அந்த உண்மையான குற்றவாளி, கொடூர திருட கொள்ளக்கார மல்லுதேவன்.
அது மட்டும் இல்ல மகாராஜா, இத்தனை நாளா இவன் எங்க எல்லாம் கொள்ளையடிச்சான், எவ்வளவு கொள்ளையடிச்சான், அவன் கொள்ளையடிச்சிட்டு வந்த மொத்த பொருளையும் எங்க வச்சிருக்காங்கிறதையும் என்னால சொல்ல முடியும் மகாராஜா. நீங்க இவனை இப்பவே இங்கேயே சோதனை பண்ணீங்கன்னா இவன் தான் மல்லுதேவன்கிறதுக்கான ஆதாரம் கிடைக்கும் மகாராஜா.
காவல் அதிகாரி,
இங்க பாருங்க மகாராஜா, ஆதாரம் இருக்கு.
என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா. மகாராஜா, நீங்க இத்தனை நாள் எந்த திருடனை வலை போட்டு தேடிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த திருடன் நான் தான் மகாராஜா. கொள்ளக்கார மல்லு தேவன். இந்த ஊர்ல எவ்வளவு திருட்டுக்கள் நடந்ததோ அதை எல்லாமே நான் தான் பண்ண மகாராஜா. சின்ன மகாராணியோட தங்க கங்கணத்தையும் நான் தான் திருடின மகாராஜா. நான் செஞ்ச எல்லா குற்றத்தையும் ஒத்துக்கிறேன் மகாராஜா. தயவு செஞ்சு எனக்கு மரண தண்டனை கொடுக்காதீங்க. என்னை மன்னிச்சு விட்டுடுங்க மகாராஜா.
பாத்தியா, கடைசி நேரத்துல மாட்டி விட்டுட்டானா? அந்த கிழவனோட மூஞ்சிய பாத்தியா எப்படி இஞ்சி தின குரங்க மாதிரி உம்முன்னு வச்சிருக்கானே.
மன்னிக்கணும் மகாராஜா, உண்மையை வெளியே கொண்டு வரதுக்கு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. ஆனா இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல இந்த திருடனை பிடிச்சு கொடுக்கறதுக்கு. நான் திட்டம் போட்டுதான் அன்னைக்கு காவல் அதிகாரி மேல பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தினேன். ஏன்னா அப்பதான் இந்த உண்மையான குற்றவாளி நிம்மதியா இருப்பான், இவனை பிடிக்கிறது சுலபமா இருக்கும்னு நினைச்சேன். இவனை பிடிக்கிறதுக்காக தான் இவரை பத்தி இல்லாததும் பொல்லாததுமா சொன்னேன். இவரை அவமானப்படுத்தினேன், இவனோட சுயமரியாதை அடிபடுற மாதிரி பேசினேன். அப்பதான் இந்த மல்லுதேவன் வெளியில சுதந்திரமா சுத்துவான், என்கிட்ட மாட்டுவான்னு தெரியும். நான் நினைச்சபடியே ஆச்சு மகாராஜா. நான் எதை குறி வச்சேனோ என் குறி தவறாம அதை தாக்குச்சு. ஏன்னா இவன் கும்பல் வந்து என்னையும் என் குடும்பத்தையும் கடத்திட்டு போனாங்க. அதனாலதான் மல்லுதேவனுங்கிற இந்த கொடிய திருடன் வேற யாரும் இல்ல, கோபண்ணாங்கிறது தெரிஞ்சது. இந்த கோபண்ணாவுடைய பேராசையை நான் சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன். அரச பரம்பரைக்கு சொந்தமான பூர்வீக சொத்து அரண்மனைக்குள்ள இருக்கிறதா இவங்கிட்ட சொன்னேன். இவன் நான் சொன்ன பொய்யா அப்படியே நம்பிட்டான். ஆசை காட்டி இந்த மல்லுதேவனை கீழே இருக்கிற சுரங்கம் வழியா கூட்டிக்கிட்டு வந்தேன். இனி முடிவெடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
இது உண்மைதான் மகாராஜா. பண்டிதன் ராமகிருஷ்ணா அவனோட திட்டத்தை பத்தி என்கிட்ட முன்னாடியே சொன்னான் மகாராஜா. என்கிட்ட உதவியும் அவன் கேட்டான். அப்பதான் நான் அவன்கிட்ட இந்த சுரங்க பாதையை பத்தி சொன்னேன். ஏன்னா இந்த நாடகம் பூரா உங்க முன்னாடி அரங்கேறணும்னு ஆசைப்பட்டேன்.
இவனை இழுத்துட்டு போங்க.
என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா. எனக்கு மரண தண்டனை கொடுக்காதீங்க. என்ன மன்னிச்சு விட்டுடுங்க மகாராஜா.
இழுத்துட்டு போங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளியை பிடிக்க உதவி இருக்க. அது மட்டும் இல்லாம நீ நிரபராதிங்கிறதையும் நிரூபிச்சிருக்க. இந்த செயல் பாராட்டுக்கு உரியது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பண்டிதனே ராமகிருஷ்ணா. என் சார்பா இந்த சின்ன பரிசை நீ ஏத்துக்கணும்னு நான் விரும்புறேன்.
இது நான் செஞ்ச பாக்கியம் மகாராஜா, மிகப்பெரிய பாக்கியம்.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
வாழ்க வாழ்க.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
ஆனா மகாராஜா, என் குடும்பம் இன்னும் மல்லுதேவன் ஆளுங்க கிட்ட கைதியா தான் இருக்காங்க.
நீ எதுக்கும் கவலைப்படாத. இனி உன்னுடைய குடும்பத்தின் பாதுகாப்பு என்னுடைய பொறுப்பு. இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே உன்னுடைய குடும்பம் உன்கிட்ட வந்து சேருவாங்கன்னு நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். மகாமந்திரியாரே.
மகாராஜா, நம்ம காவலர்கள் மல்லுதேவனோட இடத்துக்கு ஏற்கனவே கிளம்பிட்டாங்க.
ரொம்ப நன்றி மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
ஒரு விஷயம் சொல்லு. ஒருவேளை இந்த மல்லுதேவன் இங்கிருந்து வெளியே வரலன்னா, உனக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுறதா இருந்தா உன்னுடைய கடைசி ஆசை என்னவா இருந்திருக்கும்?
அப்ப நான் உங்ககிட்ட ஏதாவது சொல்லி வேற விதத்துல மரண தண்டனை கேட்டிருப்பேன்.
நீ கேட்டதை நானும் நிறைவேற்றி இருப்பேன். ஆனா இந்த வேற விதமான மரண தண்டனைன்னு சொல்றியே, அது என்ன?
உடல்நல குறைவால வருது, வயசானதுக்கு அப்புறம் உயிர் போறது சகஜம். அதுக்கு முன்னாடியே காய்ச்சல், மஞ்சக்காமாலை, இருதய நோய், சுவாச கோளாறு, புற்றுநோய், பக்கவாதம், இந்த மாதிரி ஒரு மரணத்தை உங்ககிட்ட கேட்டிருப்பேன் மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலிதான். ஏன்னா நான் இதுவரைக்கும் யாரையுமே மரணத்தை பத்தி இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே விவரிக்கிறத பார்த்ததே இல்லை. எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. சொல்லு, உனக்கு என்ன வேணும்? நான் உனக்கு ஏதாவது கொடுத்தே ஆகணும்.
மகாராஜா,
எதுவா இருந்தாலும் கூச்சப்படாம கேளு. எது கேட்டாலும் அது உனக்கு கிடைக்கும்.
மகாராஜா கொஞ்சம் புல்லு கிடைக்குமா?
என்ன புல்லா?
ஆமா மகாராஜா.
மகாமந்திரியாரே, இவனுக்கு கொஞ்சம் புல்லு இருந்தா கொடுங்க.
ஆகட்டும் மகாராஜா.
வேற ஏதாவது?
புல்லு கிடைச்சிருச்சு மகாராஜா. ஆனா அதுல மேய விடுறதுக்கு என்கிட்ட ஆடு மாடுங்க இல்லையே.
ஆடு மாடுகள் மகாமந்திரியாரே, அதையும் கொடுங்க.
அதையும் கொடுத்துட்றேன் மகாராஜா.
ஆடுகள்.
கொஞ்சம் கயிறு வேணும் மந்திரியாரே. ஆடு மாடுகளை கட்டி வைக்கணும் இல்லையா?
அதையும் கொடுத்துருங்க. வேற ஏதாவது?
மகாராஜா, ஆடு மாடு கிடைச்சிடுச்சு. ஆனா அதுங்களை எங்க கட்டி போடுறது? அதனால ஆடு மாடுங்களை கட்டி போடுறதுக்கு சின்னதா ஒரு கொட்டாய் வேணும் இல்லையா?
நிச்சயமா வேணும் மகாமந்திரியாரே.
கொடுத்துடலாம் மகாராஜா.
ரொம்ப சந்தோஷம் தாங்க. ஆனா ஆடு மாடுகளை பாத்துக்கிறதுக்கு என் அம்மாவும் பொண்டாட்டியும் கூட இருக்கணுமே. அவங்க எங்க இருப்பாங்க? சமையல் செய்ய பாத்திரம் பண்டம், படுத்துக்க கிடத்துக்க கட்டிலு, உடுத்திக்க மாத்திக்க துணிமணி, ஓய்வெடுக்க தோட்டம் துறவு, இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம்
தேவைதான், நிச்சயமா தேவைதான் மகாமந்திரியாரே.
கொடுத்துடலாம் மகாராஜா.
வேற ஏதாவது?
இல்ல மகாராஜா, இதுவே போதும். ஆனாலும் மகாராஜா,
தெரியும், எப்ப நீ என்கிட்ட இதுவே போதும்னு சொன்னியோ வேற ஏதோ இருக்குன்னு தெரியும். சரி சொல்லு பண்டிதனே ராமகிருஷ்ணா, உனக்கு வேற என்னென்ன வேணும்?
உங்க கருணையால எனக்கு இவ்வளவு கிடைச்சிருக்கு மகாராஜா. ஆனா இதையெல்லாம் வைக்க இடம், இவ்வளவு பொருட்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு சின்ன இல்ல பெரிய வீடு தேவைப்படும் இல்லையா? அது ஏன்?
அது உன்கிட்ட இல்ல இல்லையா?
ஆமா மகாராஜா.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
இதுவரைக்கும் இவன் கேட்ட எல்லாத்தையும் இனிமே கேட்க போறதையும் அது எல்லாமே என்னன்னு நமக்கு தெரியும். அது எல்லாத்தையும் நீங்க ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
நிச்சயம் மகாராஜா.
இதுக்கப்புறமும் இவரோட வாயில இருந்து இதுவே போதுங்கிற வார்த்தையை நான் கேட்க விரும்பல. உனக்கு தேவையானதை நீ கேட்டு முடிச்சிட்டேன்னா நான் இப்போ கிளம்பலாமா?
சரிங்க மகாராஜா, ரொம்ப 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 சந்தோஷம்.
குருவே,
சொல்லுங்க மகாராஜா.
இப்பெல்லாம் நம்ம ராஜசபையோட செயல்முறைகள்லாம் இருக்கே, அது எல்லாமே வழக்கமா சாதாரணமா உப்பு சப்பு இல்லாம இருக்கிறதா உங்களுக்கு தோணல? நம்ம ராஜசபையில பொழுதுபோக்குன்னு எதுவும் இல்ல, அதே மாதிரி சிரிப்பும் இல்ல.
நீங்க சொல்றது சரிதான்.
அப்படின்னா நான் யோசிக்கிறத நீங்களும் யோசிக்கிறீங்களா?
நீங்க என்ன யோசிக்கிறீங்க மகாராஜா?
அதான் நம்ம பண்டிதன் ராமகிருஷ்ணனை நம்ம ராஜசபையில இணைக்கணும்னு யோசிக்கிறேன்.